வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளத்தில் அண்மையில் நடைபெற்ற கூடன்குளம் திரு ஆதி நாராயணன் என்ற அருள் வசந்த் ஆசிரியர் மற்றும் ஜோஸ்பின் ஆசிரியை அவர்களின் மகன் திரு ஜோசப் அவர்களுக்கும் நமது கூடன்குளம் பஞ்சாயத்து வைராவி கிணறு நீதிராஜ் அவர்களின் மகள் பிரியா அவர்களுக்கும் கடந்த 1ஆம் தேதி இதே திருமண மண்டபத்தில் வைத்து நிச்சயதார்த்த விழா நடைபெற்று மறுநாள் 2/5/2025 காலை 10:30 மணி அளவில் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் திருமணம் நடைபெற்று பகல் 1 மணி அளவில் பெண் வீட்டார் வரவேற்பு விழாவும் இரவு 7 மணிக்கு இதோ இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இரவு வரவேற்பு விழா மாப்பிள்ளை வீட்டு சார்பில் மிக பிரம்மாண்டமான வரவேற்புகளோடு மண்டப அலங்காரம், கட் அவுட் அலங்காரம் மற்றும் பிரம்மாண்டமான வளைவுகள் மற்றும் பிரம்மாண்டமான மேடை, டிஜே மியூசிக் என மிகவும் அருமையாக முதல் முறையாக கூடன்குளத்தில் இவ்வளவு சிறப்பாக அசத்தி இருந்தார்கள். இதை படம் பிடித்து கொண்டிருக்கின்ற ஸ்டூடியோக்காரர்கள் கூடன்குளம் கூகுள் ஸ்டூடியோ உரிமையாளர் மற்றும் இந்த அலங்காரத்தை அருமையாக செய்து தந்தவர்கள் கூடன்குளம் தங்கவேல் அவர்களின் மகன் வினீஷ் அவர்கள். அவர்களுக்கும் நமது koodal TV சார்பாக வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு திருமண வரவேற்பு விழாவை பார்க்கலாம் வாருங்கள். இன்னும் மாப்பிள்ளையும் பொண்ணும் மண்டபத்திற்கு வரவில்லை. அவர்களுக்காக நாமும் வீடியோகிராஃபர்களும் மற்றும் உறவினர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில நொடிகளில் மண்டபத்திற்கு முன்பதாக வந்து விடுவார்கள். அவர்களை வரவேற்க மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வரவேற்பு விழா மேடையே மிக பிரம்மாண்டமாக அற்புதமாக அலங்காரம் செய்திருந்தார்கள். அதை பார்ப்பதற்கே மிக அருமையாக இருந்தது. ஒரு புதிய மாடல். இதோ மணமக்களின் கார் மண்டபத்திற்குள் நுழைந்து விட்டது என்று நினைக்கின்றேன். ஆம், நுழைந்து விட்டது. இதோ மண்டபத்திற்கு உள்ளே மாப்பிள்ளை பொண் வரும் கார் வந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். டிஜே பாடலோடு மணமக்களை வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். உள்ளே பாடல் சத்தம் அதிகமாக கேட்டுக்கொண்டிருப்பதால் நாம் மியூட்டில் இருந்து இப்போது நாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இதோ மாப்பிள்ளையின் சகோதரி முதலில் இறங்க, இப்போது மாப்பிள்ளையும் பொண்ணும் அடுத்து மண்டப வாசலில் காலெடுத்து வைக்கப்படுகிறார்கள். இதோ
தரிசனம் ஓயாலைகளின் நம்பிக்கையே, ஓயாலைகளின் நம்பிக்கையே. மூவொரு இறைவன் தேர்ந்து வரைந்த அழகின் ஓவியமே, நீ அழகின் காவியமே, நீ அழகின் காவியமே, நீ அழகின் காவியமே.
பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே, நாடி வந்தோர்க்கு உதவும் திருக்கல்யாண தாய் நீயே. பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே, நாடி வந்தோர்க்கு உதவும்
வந்திருந்த உறவினர்களை மகிழ்விக்க கூடங்குளத்தின் பேத்தி ஒரு சிறுமி மிக அருமையான நடனம் ஆடி அனைவரையும் மகிழ்வித்து கொண்டிருந்தாள். அந்த நடனத்திற்கு நமது கூடல் டிவியின் சார்பாகவும் மணவிழா காண வந்திருந்த உறவினர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள். முதன் முதலாக மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தோழிகள் என்று நினைக்கின்றேன். அவர்கள் அனைவரும் மணமக்கள் இருவருக்கும் தனித்தனியாக பரிசுகள் கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
திருக்கல்யாண தாய் நீயே. வரம் ஒன்று வேண்டி வந்தோம்,
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் பரிசு கொடுத்து மணமக்கள் இருவரையும் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறார்கள்.
எங்கள் வாழ்வை தரவும் வந்தோம், தாங்காத துன்பம் வருமோ,
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் சகாய கணேஷ் அவர்கள் மணமகனின் அப்பா ஆதிநாராயணன் மற்றும் மருமகனோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உம்மை நீங்காத தேடும் போது ஆராத இன்னல் மாறும், ஆராத இன்னல் உந்தன் அருளை வேண்டும் போது, உந்தன் அருளை வேண்டும் போது. பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மும்பையில் போஸ்டல் டிபார்ட்மெண்டில் பணிபுரிந்து தற்போது ஓய்வு பெற்று சொந்த மண்ணான கூடன்குளத்தில் தங்கியிருக்கும் திரு சாமுவேல் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் இணைந்து மணமக்கள் குடும்பத்தையும் மணமக்களையும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு PSP Ratnasamy அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்போது மணமக்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்து கொண்டிருப்பவர்கள் முன்னாள் RC பள்ளியின் ஆசிரியர் திரு ரத்னவேல் பாண்டியன் அவர்கள். தொடர்ந்து நெருங்கிய உறவினர் ஒருவர் மணமகனுக்கு தங்க பரிசு கொடுத்து குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சிரம் தாழ்ந்து பணிந்து நின்றோம், எங்கள் குறைகள் தீர்ப்பாய் தாயே.
இப்போது வந்திருப்பது மணமகனின் நண்பர்கள் குழு மேடைக்கு வந்து மணமக்களை பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள் மற்றும் புகைப்படமும் வீடியோவும் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
மாறாத சொந்தம் நீயே, என்றும் தொடர்கின்ற பந்தம் நீயே. மோட்ச
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் RC மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் ஆசிரியர் அவர்கள் மற்றும் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்கள் மணமகனின் தகப்பனார் ஆதி ஆசிரியரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கதியில் சேர்க்கும், மோட்சகதியில்
இப்போது கல்யாண நாள் விழா கேக் கொடுத்து மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க நண்பர்கள் குழு ஒன்று மேடைக்கு வந்திருக்கின்றது. வாருங்கள், கேக் கட் பண்ண நிகழ்ச்சியை நாம் பார்க்கலாம்.
சேர்க்கும் எம் அருள் நிறை மாமரியே, எம் அருள் நிறை மாமரியே.
பூலோகம் போற்றும் மரியே, மேலோகம் வாழ்த்தும் தாயே.
இந்த கல்யாண கேக் கட் செய்து ஊட்டிவிடும் காட்சியை நாம் ஷார்ட்ஸாக நமது கூடல் யூடியூப் சேனலில் பார்க்கலாம்.
நாடி வந்தோர்க்கு உதவும் திருக்கல்யாண தாய் நீயே, திருக்கல்யாண தாய் நீயே, திருக்கல்யாண தாய் நீயே.
இப்போது மணமக்களை ஆசீர்வதித்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் ஆண்ட்ரூஸ் ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் திரு ஆண்ட்ரூஸ் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நந்தினி மொபைல்ஸ் உரிமையாளர் மற்றும் அவருடைய மனைவி, மகன் ஆகியோர் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ப. எழிலரசு அவர்கள்.
எடுத்து வந்தேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் சித்தப்பா மற்றும் சித்தி குடும்பத்தினர்.
ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் கூடங்குளம் சிஎஸ்ஐ ஆலய மெம்பர் திரு ஏபி முத்து அவர்கள், அவருடைய மகன் ஆஸ்டின் ஆசிரியர் அவர்கள் இணைந்து மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உம் அருளால் நிறைத்திடுவாய். எடுத்து
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தகப்பனார் திரு ஆதி அவர்களின் மருமகன் குடும்பத்தினர்.
வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே, உம் அருளால் நிறைத்திடுவாய்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் கூடங்குளத்து உறவுகள், மிக நெருங்கிய உறவுகள், மிகப்பெரிய குடும்பம் இணைந்து இப்போது வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
பாலையில் சிதறிய நீர் குமிழாய் நொடியினில் மறையுது என் வாழ்வு.
விழாவுக்கு உறவினர்கள், நண்பர்கள் இன்னும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இதோ தங்கவேல் அவர்கள் சாப்பிட சென்று கொண்டிருக்கின்றார்கள். மண விழாவுக்கு வாழ்த்த வந்த அனைவர்களும் குடும்பம் குடும்பமாக இணைந்து பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உறவினர்கள் ஒவ்வொருக்கொருவர் நலம் விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கிராமத்து கல்யாண காட்சிகளை பார்ப்பதே அருமையாக இருக்கும். ஒரு இடத்தில் டிஜே கச்சேரி இன்னும் இசைத்து கொண்டிருக்கின்றது. சின்ன குழந்தைகள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் சந்தோஷமாக.
தாயான நீ
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திருமதி ஜூடி நல்லாசிரியை அவர்கள் மற்றும் அவர்களுடைய தங்கை ஆல்டா ஆசிரியை அவர்கள். இவர்கள் இருவரும் ஆதி வீட்டிற்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள்.
என் இதயம் வர நீர் தேடும் மான் போல ஏங்கி நின்றேன். தவிக்கின்ற இதயம் சுமந்து வந்தேன், தவிக்கின்ற இதயம் சுமந்து வந்தேன்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தாயார் மற்றும் தங்கை மற்றும் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
உயிராய் நீ வந்து ஒளிர வேண்டும். ஏங்கும் இதயம் இளைப்பாற ஆற்றலின் ஊற்றாய் நீ வேண்டும். ஏங்கும் இதயம் இளைப்பாற ஆற்றலின் ஊற்றாய் நீ வேண்டும். எடுத்து வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு அவர்கள் தனது கணவர் மணியரசு மற்றும் குழந்தைகளோடு மணமக்களை குடும்பமாக வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஏற்றிடுவாய் என் தாயே, உம் அருளால் நிறைத்திடுவாய்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தாய்மாமன் மற்றும் அத்தை அவர்கள். இவர்கள்தான் இந்த திருமணத்தை முன்னின்று மிக சிறப்பாக நடத்தி முடித்தவர்கள்.
உடல் உள்ள நோய்களால்
இப்போது தாய்மாமா குடும்பத்தினர் இணைந்து மணமகனுக்கு தங்க பரிசளித்து வாழ்த்துகின்றார்கள் குடும்பமாக.
வாடி நின்றேன், உமதாக்கி என் நோயை நீக்கும் அம்மா. உன் மடி தலை சாய்த்து துயில் காண என் சோகம் என்னை விட்டு போகுதம்மா. வெறுமை இதயம் ஏந்தி நின்றேன், வெறுமை இதயம் ஏந்தி நின்றேன், அருளால் அதை நீ நிரப்ப வேண்டும். சுகமாய் நலமாய் வாழ்ந்திடவே நலம் தரும் மருந்தாய் நீ வேண்டும். சுகமாய் நலமாய் வாழ்ந்திடவே நலம் தரும் மருந்தாய் நீ வேண்டும். எடுத்து
இப்போது மேடையேறி வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமக்களின் நெருங்கிய குடும்ப பெண் உறவுகள் அனைவரும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வந்தேன் ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே. உம்
இப்போது மணமக்களை வாழ்த்துபவர்கள் அன்பு மாப்பிள்ளை ஆண்டனி தாஸ் அவர்கள், உடற்கல்வி இயக்குனர், கூடன்குளம் RC மேல்நிலைப்பள்ளி, குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அருளால் நிறைத்திடுவாய். எடுத்து வந்தேன்
திருமண வரவேற்பு விழாவின் நிறைவு கட்டத்தை எட்டிவிட்டோம். இப்போது மாப்பிள்ளை வீட்டார் உறவினர்கள் அனைவரும் இணைந்து மணமக்களுக்கு ஒரு கேக் பரிசளித்து உறவினர்கள் அனைவரும் மேடைக்கு வந்து அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்களும் ஆசிகளும் கூறிக்கொண்டு அவர்களோடு இணைந்து இந்த திருவிழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நீங்களும் பாருங்கள்.
ஏழை என் இதயத்தையே, அதை ஏற்றிடுவாய் என் தாயே. உம்மருளால் நிறைத்திடுவாய், உம்மருளால் நிறைத்திடுவாய், உன்னருளால் நிறைத்திடுவாய்.
இப்போது விழாவுக்கான விருந்து என்ன என்று பார்ப்போம். ஏற்கனவே நாம் கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம், இரவு விருந்து பிரமாதமாக இருக்கும் என்று. இரவு இடியாப்பம், திராட்சை பழம் மற்றும் ஜாம், சப்பாத்தி, புரோட்டா, சிக்கன் 65 மற்றும் மட்டன் ஈரல் குழம்பு, வெஜிடேரியன் கிரேவி என மற்றும் பாயாசம் என விதவிதமான மெனுவோடு இரவு விருந்தை அமர்க்களப்படுத்தி இருந்தார்கள். அருமையான உபசரிப்பு, அருமையான பரிமாறல். ஆகவே அனைவரும் அமைதியாக விருந்துண்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு சென்றார்கள்.
நாமும் இரவு விருந்தை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் மேடைக்கு வரும்போது தனது மருமகளுக்கு மாமியார் அவர்கள் கேக் ஊட்டி கொண்டிருந்த காட்சி மிகவும் அருமையாக இருந்தது. உறவினர்கள் அனைவரும் மணமக்களுக்கும் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கும் கேக்கை ஊட்டி இந்த கல்யாண கொண்டாட்டத்தில் பங்கு பெற்றார்கள். இந்த கல்யாண விழா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் மிகவும் அமர்க்களமாகவும் அருமையாகவும் ஆனந்தமாகவும் நடந்து முடிந்தது. என்ன நேயர்களே, இந்த அருமையான கல்யாண விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடங்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.